வணக்கம். மத்திய அரசு ஊழியர்களுக்கான ஒரு சில சலுகைகள் பற்றியும் புதிய சம்பள தொகுப்பு பற்றியும் எட்டாவது ஊதிய குழுவிற்கு முன் இருக்கக்கூடிய சர்ப்ரைஸ் பற்றியும் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? அதாவது எயித் பே கமிஷனுடைய ஒரு லேட்டஸ்ட் நியூஸ் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. என்னன்னா, நம்ம மத்திய அரசு ஊழியர்களுக்கு அரசாங்கம் ஒரு முக்கிய அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு அரசு மிகப்பெரிய சலுகையை வந்து கொடுத்துருக்காங்கன்னு தான் சொல்லியிருக்கோம் சொல்லணும். ஸோ அதை தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது ஒருங்கிணைந்த சம்பள கணக்கை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதற்கு யார் தகுதியானவர்கள், யாருக்கு இது வந்து தகுதி இல்லை அப்படிங்கிறத பற்றி ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். Eighth pay commission composite salary package இருக்கு இல்லையா? அதாவது மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஒரு முக்கிய அப்டேட் ஒன்று கிடைச்சிருக்கு. என்னன்னா, நிதி அமைச்சகத்துக்கு கீழ் வரக்கூடிய நிதி சேவைகள் துறை இருக்குல்ல, அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா மத்திய அரசு ஊழியர்களுக்கான ஒரு ஒருங்கிணைந்த சம்பள கணக்கு தொகுப்பை வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க அறிமுகப்படுத்தியிருக்கக்கூடிய இந்த ஒருங்கிணைந்த சம்பள கணக்கு தொகுப்பு என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த எட்டாவது ஊதிய குழுவை அமல்படுத்துவதற்கு முன்னால பார்த்தீங்கன்னா மத்திய அரசு தனது ஊழியர்களுக்கு அவர்களின் நிதிநிலை பாதுகாப்பு மற்றும் வங்கி தேவைகளுடன் நேரடியாக தொடர்புடைய ஒரு சலுகையை வந்து ஒன்று வந்து வழங்கியிருக்கிறாங்க. அதாவது நிதி அமைச்சகத்துக்கு கீழ் உள்ள நிதி சேவைகள் துறை வந்து மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஒரு கூட்டு சம்பள கணக்கு தொகுப்பை வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. இது வங்கி காப்பீடு, கடன்கள் மற்றும் அட்டைகள் தொடர்பான குறிப்பிடத்தக்க சலுகைகளை ஒரே சம்பள கணக்கு மூலம் வழங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது அரசு ஊழியர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கருதப்படுது. அதாவது இந்த ஒருங்கிணைந்த சம்பள கணக்கு தொகுப்பு இருக்கு இல்லையா, இதன் மூலமா பார்த்தீங்கன்னா மத்திய அரசு ஊழியர்கள் வங்கி சேவைகள், காப்பீடு மற்றும் கார்டு சேவைகள் என அனைத்து பலன்களையுமே ஒரே சம்பள கணக்கு கட்டமைப்பின் கீழ் வந்து பெறுறாங்க. ஸோ ஒருங்கிணைந்த சம்பள கணக்கில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அம்சங்கள்லாம் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா, பூஜ்ஜிய இருப்பு சம்பள கணக்கு, ரெண்டு ஒன்று பார்த்தீங்கன்னா இரண்டு கோடி ரூபாய் வரையிலான காப்பீடு பாதுகாப்பு, விமான நிலைய ஓய்வறை அணுகல் மற்றும் கடன்களுக்கு சலுகை வட்டி விகிதங்கள் இருக்கு இல்லையா, இது எல்லாமே தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய இருப்பு கணக்கு வந்து ஒரு ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் கணக்காக வந்து மூவ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும், காப்பீடு வந்து இரண்டு கோடி ரூபாய் வரைக்கும் அவங்க வந்து காப்பீடு பாதுகாப்பு செஞ்சு வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் இது மாதிரியான சில சலுகைகள் வந்து இருக்கு. இந்த ஒருங்கிணைந்த சம்பள கணக்கு பற்றிய முக்கிய தகவல்களை வந்து இந்த இன்னொரு பதிவில் இப்போ நம்ம பார்க்கலாம். என்னன்னா, இந்த சம்பள கணக்கு இருக்கு இல்லையா, இந்த சம்பள கணக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அனைத்து பிரிவுகளையும் சேர்ந்த அனைத்து மத்திய அரசு ஊழியர்களுக்கும் இந்த கணக்கை தொடங்கலாம் அப்படின்னு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த பலன்களை பெறுறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மத்திய அரசு ஊழியர்கள் வந்து அவங்களுடைய சம்பள தொகுப்பு கணக்கு இருக்கு இல்லையா, அந்த சம்பள கணக்குகளை ஒருங்கிணைந்த சம்பள கணக்குகளாக மேம்படுத்தி கொள்ள அரசாங்கம் வந்து ஊக்குவிக்கிறதா வந்து சொல்லப்படுது. அதாவது நிதி அமைச்சகத்தின் வெளியீட்டின்படி பார்த்தீங்கன்னா ஊழியர்கள் தங்களின் சம்பள கணக்குகளை தத்தமது பொதுத்துறை வங்கிகள் மூலமா இந்த புதிய திட்டத்திற்கு மேம்படுத்திக் கொள்ளலாம் அல்லது வந்து மாற்றிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க.
அதே போல் இந்த ஒருங்கிணைந்த சம்பள கணக்கு யாருக்கெல்லாம் இதற்கான தகுதிகள் வந்து இல்லை அப்படின்னு நம்ம பார்க்கணும்னா யார் யாருக்கெல்லாம் இல்லைன்னு அப்படின்னு நம்ம இப்போ பார்த்துடலாம். ஆக்சுவலாக இந்த கொள்கை பார்த்தீங்கன்னா குரூப் டி ஊழியர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து உள்ளடக்காது அப்படின்னு சொல்லி அமைச்சகத்தின் வெளியீட்டில் வந்து தெளிவாக வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே போல் மத்திய அரசுடைய தன்னாட்சி அமைப்புகளின் ஊழியர்களையுமே வந்து இது வந்து உள்ளடக்குமா அப்படிங்கிற அந்த கொஸ்டின் இருக்கு இல்லையா, அது குறித்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கேள்விக்குறி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதில் என்னென்ன டைப் ஆஃப்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றியும், அதே போல் இந்த ஒருங்கிணைந்த சம்பள கணக்கு இருக்கு இல்லையா, இதோடைய பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியுமே வந்து இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேவா? அந்த ஒருங்கிணைந்த சம்பள கணக்கிற்கு கீழ் இருக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ கணக்கு அம்சங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பூஜ்ஜிய இருப்பு சம்பள கணக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வங்கி சேவை, காப்பீடு மற்றும் கார்டு பலன்களை உள்ளடக்கிய ஒரு ஒற்றை கட்டமைப்பை வந்து இது வந்து கொண்டதாக வந்து பார்க்கப்படுது. ஸோ இதுதான் அந்த வங்கி கணக்கில் இருக்கக்கூடிய அம்சங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்குறோம். வங்கியுடைய வசதிகள், அதாவது வங்கியுடைய வசதிகள்னா அந்த அமௌண்ட்டை நம்ம எப்படி வந்து டிரான்ஸ்ஃபருக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான வங்கியுடைய வசதிகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதில் ஆர்டிஜிஎஸ் பண்ணிக்கலாம், நெஃப்ட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து யூபிஐ வழியாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இலவச பண பரிமாற்றம் வந்து செஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் காசோலை வசதிகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. போல பராமரிப்பு கட்டணங்கள் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வரம்பற்ற பரிவர்த்தனைகளை வந்து செஞ்சு கொள்ள முடியும் அப்படிங்கிற மாதிரியும் இதில் வந்து நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இதில் இருக்கக்கூடிய கடன் வசதிகள், அதாவது லோன் சர்வீசஸ் என்னென்ன பண்ணுறாங்க, அது மூலியமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட் கிடைக்கிது அப்படிங்கிறது இப்போ நம்ம பார்க்கலாம். இதில் ஹோம் லோன் கொடுக்குறாங்க, எஜுகேஷனல் லோன் கொடுக்குறாங்க, வெஹிக்கல்ஸ் அதாவது வாகன கடன்கள் வந்து கொடுக்குறாங்க. கொடுக்கக்கூடிய அந்த கடன்களுக்கு சலுகை வட்டி விகிதங்கள் வந்து ரொம்பவும் குறைவாகவும் கொடுக்கப்படுது. அதே போல குறைந்த கடன் செயலாக்க கட்டணங்களும் இதில் வந்து செயல்படுத்தப்படுது. ஓகேவா? அதே போல லாக்கர் மற்றும் குடும்ப நலனுக்கான ஒரு சில பலன்கள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். அதே போல இதில் பார்த்தீங்கன்னா லாக்கர் சார்ஜஸ் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே கிடையாது. அதே போல கூடுதல் குடும்ப பலன்களுக்கு வந்து இதில் வந்து வங்கி பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல தனிநபர் விபத்து காப்பீடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரூபாய் ஒன்றரை கோடி ரூபாய் வரைக்குமே வந்து நீங்கள் வந்து விபத்து காப்பீடு வந்து பாதுகாப்பு வந்து செஞ்சு வச்சுக்கொள்ளலாம் அப்படிங்கிறாங்க. அதே போல விமான விபத்து காப்பீடை பொறுத்த வரைக்கும் இரண்டு கோடி ரூபாய் வரைக்குமே வந்து நீங்கள் வந்து காப்பீடு பாதுகாப்பு வந்து செஞ்சு வச்சுக்கொள்ளலாம் அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் ஊனத்திற்கான பாதுகாப்பு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நிரந்தர முழு அல்லது பகுதி ஊனத்திற்கு ரூபாய் ஒன்றரை கோடி வரைக்குமே வந்து இவங்க வந்து பாதுகாப்பு வந்து பண்ணி கொடுக்குறாங்க. கால ஆயுள் காப்பீடு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ரூபாய் இருபது லட்சம் வரை உள்ளமைக்கப்பட்ட கால ஆயுள் காப்பீடு வந்து டாப் அப் மூலம் அதிகரிக்கிறதுக்கான வசதியையும் அவங்க வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சுகாதார காப்பீடு. இந்த சுகாதார காப்பீடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமக்கும் குடும்பத்தினருக்கும் பார்த்தீங்கன்னா விரிவான சுகாதார காப்பீடு வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இது விருப்ப டாப் அப் வசதியுமே வந்து இதில் வந்து அவங்க வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஓகேவா? இது வந்து சுகாதார காப்பீடு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கார்டு மற்றும் டிஜிட்டல் பலன்கள் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஸோ அதை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மேம்படுத்தப்பட்ட மே டெபிட் கார்டு அல்லதுனா வந்து கிரெடிட் கார்டுக்கான பலன்கள் வந்து இதில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் விமான நிலைய ஓய்வறை அணுகல் வசதி இதில் வந்து கொடுக்கப்படுது. அதே போல் வெகுமதி திட்டங்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா கேஷ்பேக் சலுகைகள் இருக்கு இல்லையா, அதுவுமே வந்து அதுக்கான பலன்களையும் நம்ம வந்து இதில் வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த ஒருங்கிணைந்த சம்பள கணக்கினுடைய வங்கி வசதிகள் என்னென்ன அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம வந்து இதில் வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஒருங்கிணைந்த சம்பள கணக்கு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கூடுதல் வசதிகளுடன் வரும் ஒரு பூஜ்ஜிய இருப்பு சம்பள கணக்கு தொகுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுதான் நம்ம ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கோம். அது இங்கே கொஞ்சம் பிரீஃபாக வந்து கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். இந்த கணக்கு பார்த்தீங்கன்னா ஆர்டிஜிஎஸ், நெஃப்ட் மற்றும் யூபிஐ வழியாக இலவச பண பரிவர்த்தனை வந்து நம்ம வந்து மேற்கொண்டு கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து இதில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த கணக்கு ஆர்டிஜிஎஸ், நெஃப்ட் மற்றும் யூபிஐ வழியாக இலவச பண பரிமாற்ற வசதிகளையும் காசோலை வசதிகளையுமே வந்து வழங்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கணக்கு பார்த்தீங்கன்னா வீட்டு வசதி, கல்வி, வாகனம் மற்றும் தனிநபர் கடன்கள் இருக்கு இல்லையா, இது போல வகையான குறைந்த வட்டி விகிதங்களுடன் வந்து கடன் வந்து வழங்கப்படுது. கூடுதலாக பார்த்தீங்கன்னா ஊழியர்களுக்கு கடன் செயலாக்க கட்டணங்களிலுமே வந்து குறைப்பு வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு லாக்கர் கட்டணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே வந்து இதில் வந்து கேட்கப்படுறது கிடையாது. மேலும் இது மற்ற குடும்ப வங்கி சேவைகளுடைய பலன்கள் இருக்கு இல்லையா, அதையுமே இது வந்து வழங்குதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, நன்றி.